இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் பொறிக்க வந்திருக்கோம். நெல்லிக்காய் பாருங்கள், நெல்லிக்காய் பாருங்கள்.
நல்லா வெட்டிட்டு தான் வந்தாண்ட. இங்கே இது என்ன சாமி அக்கறை மிதிப்புனா
இது பாருங்கள் சுண்டக்காய் செடி,
கிடைக்கணும், இங்கேயும் கிடைக்கணும், அங்கேயும் கிடைக்கணும்.
சுண்டக்காய் செடி. அடுத்தது எலுமிச்சங்காய் பொறிக்க போகிறோம். எலுமிச்சை செடி.
தான் தண்ணி தான் அது அதுக்கு ஒரு இந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும், அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும்.
இது சிகப்பு தண்டுக்கீரை பாருங்கள், எல்லாம் முத்தி போச்சு. வெண்டையும் செடி எல்லாம் தண்ணி இல்லாமல் வாடுது. இது பாருங்கள் குட்டி தக்காளி, குட்டி தக்காளி பாருங்கள். கத்திரிக்காய் செடி, மிளகு தக்காளி பழம் பாருங்கள். இது வயிற்று புண்ணுக்கெலாம் அவ்வளோ நல்லது. இது தக்காளி பழம் கடையிற மாதிரி நல்லா பழமெல்லாம் பொரிச்சு போட்டு கடைஞ்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மல்லிகைப்பூ செடி. இது பாருங்கள் ஏற்காடு செடி. செடி வந்திருக்கு, ஆனால் வாடிடுச்சு என்னன்னு தெரியல. மஞ்சள் கொய்யாப்பழம் பாருங்கள், கொய்யாக்காய், கொய்யாக்காய் பாருங்கள், காயாக இருக்குது. ஆனால் காயாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது கொழுமிச்சிங்காய் மரம். கொழுமிச்சிங்காய் ரெண்டும் ஒன்று தான் இருக்குது. சீசன் இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, வரல. பாருங்கள், குட்டியாக தான் இருக்குது, ஆனால் நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. நல்லாயிருக்கு, இனிப்பாக இருக்குது, நல்லாயிருக்கு, இனிப்பாக இருக்கு. ஆனால் அப்பயே பொரிச்சு அப்பயே சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம சந்தையில் விற்கிறது தான் இன்றைக்கி பொரிச்சு நாளைக்கு வரும். ஆனால் இது பொரிச்சு அப்பயே பொரிச்சு அப்பயே சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
மாதுளம்பழம் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் அன்னாச்சி பழம் எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். அழகாக இருக்குது, புதுசாக வந்திருக்கு.
அது எல்லாமே சிவப்பு ரத்த கலர் இருந்தது. அதுதான் வாமானு.
இருந்தாலும் இது ரோஜா பூ மாதிரி இருக்குது கலர் பார்த்தா, மேலே பார்த்தா ரோஜா பூ மாதிரியே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு விதமான அன்னாச்சி பழம் மாட்டேங்குது.
கனி இது வந்துருச்சு மேலே
பாருங்கதா,
அவ்வளோதான்,
மரம் கட்டிமே.
செடி நிறைய போத்து வந்திருக்கு.
அவ்வளோதான். இங்கே மலைப்பகுதி தானே, அதனால வந்துருக்குது.
ம்
வேற பக்கம்னா வராது.
அன்னாச்சி பழம் உங்களுக்கே தெரியும் கலர் என்ன கலர் இருக்குன்ட்டு. மஞ்சள் கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். இது ஒரு பாருங்கள், நல்ல ரோஸ் கலரில் இருக்குது.
செவ்வையோண்டு இருந்தது, ரத்தமாக இருந்தது.
ம்.
அதுதான்.